10th ஹிஸ்ட்ரியில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து மொத்தம் 7 டாபிக்ஸ் வரும்னு பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள், இதில் வந்து சப் டாபிக்ஸ் வந்து மொத்தம் 5 வரும்னு பார்த்தோம். ராஜா ராம்மோகன் ராய், பிரம்ம சமாஜம், மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர், கேசவ் சந்திரசன், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், ஆத்மராம் பாண்டுரங்கன், பிரார்த்தனை சமாஜம். இந்த 5 டாபிக்ஸ், 5 சப் டாபிக்ஸ் வரும்னு பார்த்தோம். அந்த 5 சப் டாபிக்ஸ் பற்றி சொல்கிறேன். வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்களில் ஃபஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராய் பற்றி சொல்லியிருப்பாங்க. ராஜாராம் மோகன் ராய்னாலே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வர வேண்டியது வந்து பிரம்ம சமாஜம். ராஜாராம் மோகன் ராய்னாலே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வர வேண்டியது பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து 1828. இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க வந்து இவங்களுடைய தாய்மொழி எதுன்னு பார்த்தோம்னா வங்காள மொழி. ராஜாராம் மோகன் ராயோட தாய்மொழி வங்காள மொழி. இவங்க இன்னும் என்ன மொழிகள் தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் இந்த மொழிகள்லாம் வந்து இன்னும் தெரிஞ்சிருந்தாங்க. ராஜாராம் மோகன் ராய்க்கு பார்த்தோம்னா தாய்மொழி வந்து வங்காள மொழி. இன்னும் அவங்களுக்கு என்ன மொழிகள்லாம் தெரிஞ்சிருந்துன்னு பார்த்தோம்னாக்கா சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம். அடுத்து பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய் வந்து சமய சடங்குகளையும் சமூக மரபுகளையும் எதிர்த்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு கடவுள் கோட்பாடு மற்றும் உருவ வழிபாடு எதிர்ப்பு இந்த கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஒரு உருவ வழிபாடு எதிர்ப்பு மற்றும் ஒரு கடவுள் கோட்பாடு இந்த தாக்கத்தை இவங்க பெற்றிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா சமூகத்தில் இருக்கக்கூடிய உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் இதெல்லாம் பற்றி இவங்க வந்து கவலை கொண்டு ஆங்கில அரசுக்கு வந்து இவங்க வந்து ஒரு சட்டம் இதெல்லாம் தடுக்கிற மாதிரி ஒரு சட்டம் இயற்றும்படி ஆங்கில அரசுக்கிட்ட விண்ணப்பம் செஞ்சாங்க. அடுத்து பார்த்தோம்னா விதவை பெண்கள் மறுமணத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அவங்க வந்து மறுபடியும் திருமணம் செய்து கொள்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு அவங்களுடைய கருத்தை வந்து முன் வச்சாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்பு பார்த்தோம்னா 1829. இதை யார் ஒழிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆளுநர் வில்லியம் பெண்டிங் தான் வந்து ஒழிச்சாங்க. அப்போ வந்து இவங்களுடைய பங்கு வந்து அதில் ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கு. சதி ஒழிப்பில் இவங்களுடைய பங்கு, ராஜா ராம்மோகன் ராயோடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கு. சதி எப்போ ஒழிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சதினா உடன்கட்டை ஏறுதல் எப்போ ஒழிச்சாங்கன்னு பார்த்தோம்னாக்கா 1829 வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து ஒழிச்சிருக்காங்க. அப்போ வந்து இவங்களுடைய ராஜாராம் மோகன் ராயோடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்திருந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னாக்கா ராஜா ராம்மோகன் ராய் வந்து பெண் அடிமைத்தனத்தை வந்து கண்டனம் செஞ்சுருக்காங்க. அதாவது அப்போதைக்கு பார்த்தோம்னாக்கா ஆண்கள் வந்து பெண்களை கீழானவர்களாக நடத்தியிருந்திருக்காங்க. அதை வந்து இவங்க வந்து எதிர்த்திருக்காங்க.
அடுத்து பார்த்தோம்னாக்கா பிரம்ம சமாஜம். ராஜாராம் மோகன்ராய் வந்து 1828 பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் 20 பார்த்தோம்னா கல்கத்தாவில் வந்து ஒரு கோயிலை கட்டுறாங்க. அந்த கோயிலில் பார்த்தோம்னாக்கா சிலை எதுவும் வைக்கலை, திருவுருவ சிலைகள் எதுவும் வைக்கலை. அவங்க வந்து ஒரு வாசகம் எழுதியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இது வந்து இங்கே வந்து எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடலாகாது என அங்கே வந்து எழுதி வச்சுருந்தாங்க. பிரம்ம சமாஜம் வந்து உருவ வழிபாட்டை தவிர்த்திருந்திருக்கு, சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்திருந்திருக்கு. பிரம்ம சமாஜமும் பார்த்தோம்னாக்கா உருவ வழிபாடை தவிர்த்திருக்கு, சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் வந்து எதிர்த்திருக்கு. இருந்தாலும் தொடக்கம் முதல்ல பார்த்தோம்னா பிரம்ம சமாஜத்தோட கருத்துக்கள் வந்து கற்றறிந்த மேதைகள், கல்வியறிவு பெற்ற வங்காளிகள் அவங்க அளவில் மட்டும்தான் இருந்துச்சு. சமூகத்தின் கீழ்த்தட்டு மக்களை வந்து இது வந்து கவரக்கூடியதாக இல்லை. நடுத்தர வர்க்கத்தை மட்டும்தான் வந்து இதனுடைய தாக்கம் வந்து இருந்திருந்திருக்கு. நடுத்தர வர்க்கத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்திருக்கு. கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து இது பற்றின ஒரு இதை வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கலை. கல்வி அறிவு பெற்றவங்களும் நடுத்தர வர்க்கத்தினர் மட்டும்தான் வந்து இந்த பிரம்ம சமாஜத்தின் கருத்துக்களை பற்றி தெரிஞ்சிருந்தாங்க. ராஜாராம் மோகன்ராய் பற்றி அவ்வளோதான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா ரவீந்திரநாத் தாகூர் அவங்களுடைய தந்தை தான் வந்து மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இவங்க ராஜாராம் மோகன்ராய் இறந்ததுக்கு அப்புறம் பிரம்ம சமாஜத்தை ஏற்று நடத்தினவங்க, வழி நடத்தினவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இவங்க பார்த்தோம்னா ஒரு மிதவாத சீர்திருத்தவாதி. இவங்க வந்து அதாவது அகிம்சை வழியில் பொறுமையாக போகணும் அப்படின்ட்டு செய்கிறவங்க தான் வந்து மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா கேசவ் சந்திரசென். ராஜாராம் மோகன்ராய் 1833 இயற்கை எய்ததுக்கு அப்புறம் அவங்க விட்டு சென்ற பணிகளை கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் தந்தையான தேவேந்திரநாத் தாகூர் தான் பார்த்துருந்துருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க தான் வந்து கேசவ் சந்திரசென். நான் ஏற்கனவே சொன்னது தான், தேவேந்திரநாத் தாகூர் வந்து ஒரு மிதவாத சீர்திருத்தவாதி, அதாவது எல்லாமே பொறுமையாக போகணுன்ட்டு செய்கிறவங்க. அதுவே கேசவ சந்திரசென்லாம் பார்த்தோம்னாக்கா அவங்கெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, விரைவான மாற்றங்களே வந்து இருக்கணும் அப்படின்ட்டு விரும்பினவங்க. அதனால அப்போ பார்த்தோம்னாக்கா அவங்களுக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்பட்டுச்சு. அதாவது கேசவ சந்திரசென் பார்த்தோம்னாக்கா 1857 உள்ளே நுழையிறாங்க. 1857 கேசவ சந்திரசென் வந்து சபையில் உள்ளே இணைகிறாங்க. 1866 பார்த்தோம்னாக்கா அங்கே உள்ள உறுப்பினர்களுக்கிடையே வந்து பிளவு ஏற்படுது. பிளவு ஏற்பட்டு கேசவ சந்திரசென் வந்து விலகி இந்திய பிரம்ம சமாஜங்கிற அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. கேசவ சந்திரசென் வந்து 1857 அந்த பிரம்ம சமாஜத்தில் இணைகிறாங்க. இணையும் போது இவங்க அது அந்த உறுப்பினர்கள்லேயே பார்த்தோம்னாக்கா சில பேர் வந்து அமைதியை விரும்புகிறவங்களா இருப்பாங்க, மிதவாத சீர்திருத்தவாதியாக இருப்பாங்க. இன்னொருத்தவங்க இன்னும் பாதி பாதி பேர் பார்த்தோம்னாக்கா விரைவான மாற்றங்களை விரும்பினவங்க பாதி பேர் இருப்பாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னாக்கா 1857 பார்த்தோம்னாக்கா கேசவ சந்திரசன் பிரம்ம சமாஜத்தில் இணைகிறாங்க. இணைஞ்சு 1866 அந்த உறுப்பினர்களுக்கிடையே பிளவு ஏற்படுது. பிளவு ஏற்பட்டோடனே கேசவ சந்திரசன் பிரம்ம சமாஜத்தை விட்டு வெளியேறி இந்திய பிரம்ம சமாஜங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அமைப்பை ஏற்படுத்தினதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா பிரம்ம சமாஜ அமைப்பு வந்து குழந்தை திருமணத்தை எதிர்த்தது. இருந்தாலும் இவங்க தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பான அவங்களோட அமைப்புக்கு வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டிருக்கு. இந்திய பிரம்ம சமாஜம் ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பான பிரம்ம சமாஜத்துக்கு வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா கேசவ சந்திரசன் இருக்காங்கள்ல, அவங்க வந்து அவங்களுடைய 14 வயது மகளை இந்திய இளவரசர் ஒருத்தவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து பிரம்ம சமாஜங்கிறது குழந்தை திருமணத்தை எதிர்க்கும். அதனால இதை இந்த குழந்தை திருமணத்தை எதிர்த்தவங்களாம் பாதியாக பிரிஞ்சுட்டாங்க. மறுபடி பாதியாக பிரிஞ்சு சாதாரண சமாஜங்கிற அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. மொத்தம் 3ஆக பிரிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து தேவேந்திரநாத் தாகூர் இருந்தது வந்து பிரம்ம சமாஜம். மறுபடியும் கேசவ சந்திரசன் வந்ததுக்கப்புறம் இவங்க பிரிஞ்சு இந்திய பிரம்ம சமாஜத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்திய பிரம்ம சமாஜம் ஏற்படுத்தினதுக்கப்புறம் அந்த பழைய பிரம்ம சமாஜம் வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டுச்சு. மறுபடி கேசவ சந்திரசன் அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா அவங்களுடைய 14 வயது மகளை வந்து இந்திய இளவரசர் ஒருத்தவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சதுனால குழந்தை திருமணத்தை எதிர்த்தவங்க வந்து அதுலேருந்து பிரிஞ்சு சாதாரண சமாஜங்கிற ஒரு அமைப்பை நிறுவினாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், இவங்களும் வந்து வங்காளத்தை சேர்ந்தவங்க தான். ராஜாராம் மோகன்ராய் அவங்க வங்காளத்தை சேர்ந்த மாதிரி இவங்களும் வங்காளத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா ராஜாராம் மோகன்ராய் மற்றவங்களாம் பார்த்தோம்னாக்கா சமூகத்தை திருத்தறதுக்கு வந்து மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளின் துணையை வந்து அவங்க தேடினாங்க. ஆனால் எல்லாமே இவங்க எதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்து மறை நூல்களில் இருக்குது, இந்து மறை நூல்களே முற்போக்கானவை அப்படின்ட்டு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க பார்த்தோம்னாக்கா நவீன வங்காள உரைநடையின் முன்னோடின்னு சொல்கிறாங்க. இந்த ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரை நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் கல்வியை இவங்க வந்து மேம்படுத்துறதுல முக்கிய பங்காற்றினாங்க. பெண்களுக்கான பள்ளிகள் நிறுவப்பட உதவிகள் செஞ்சாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலேயே விதவைகளை வந்து விதவைகளை வந்து அவங்கள மேம்படுத்துறதுக்கு இவங்களுடைய முழு வாழ்வையும் அர்ப்பணிச்சாங்க. ஏன்னா சிறுமிகளோட சிறு வயசுலேயே வந்து விதவைகள் ஆயிடுவாங்க. அவங்கள வந்து மேம்படுத்தணும், அவங்களுக்கு மறு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ட்டு இவங்களுடைய வாழ்வை வந்து அர்ப்பணித்தாங்க. இவங்க தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவால் தான் வந்து 1856இல் மறுமண சீர்திருத்த சட்டம், அதாவது விதவைகள் மறுமண சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பாக்ஸ் டாப்பிக்கு. 1860இல் தான் வந்து முதன்முறையாக திருமண வயது சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அப்பெருமை பார்த்தோம்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரை தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இயற்றப்பட்டப்ப பார்த்தோம்னா 1860இல் இயற்றப்பட்டப்ப பார்த்தோம்னாக்கா திருமண வயது வந்து 10 அப்படின்ட்டு இருந்திருக்கு. அடுத்து 1891இல் பார்த்தோம்னா 12ஆக இருந்திருக்கு. அடுத்து 1925இல் பார்த்தோம்னா 13ஆக இருந்திருக்கு. ஆனால் இதில் வந்து கவலைக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, திருமண வயது ஒப்புதல் கமிட்டி வந்து கூறியபடி இந்த சட்டம் வந்து காகிதத்தில் மட்டும்தான் இருந்திருக்கு. இது வந்து நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் ஒரு சில படித்த மனிதர்களுக்கும் மட்டும்தான் வந்து இதை பற்றின அறிவு இருக்குது. அடுத்து வந்து இதிலே வந்து கடைசியான பிரார்த்தனா சமாஜம். இதை யார் நிறுவனாங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஆத்மராம் பாண்டுரங்கன். மகாராஷ்டிரா பகுதியில் உருவானது தான் வந்து இந்த 1867இல் பார்த்தோம்னாக்கா பம்பாயில் நிறுவப்பட்ட அமைப்பு தான் வந்து பிரார்த்தனை சமாஜம். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக நிறுவப்பட்டது இந்த பிரார்த்தனை சமாஜம். இதை நிறுவியவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஆத்மராம் பாண்டுரங்கன். இந்த அமைப்போட இன்னும் ரெண்டு முக்கியமான உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தோம்னா RC Bhandarkar மற்றும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. இவங்க கோவிந்த் ரானடே இருக்காங்களே, மகாதேவ் கோவிந்த் ரானடே வந்து விதவை மறுமணச் சங்கம், புனே சர்வஜனிக் சபா மற்றும் தக்கான கல்விக் கழகம் இந்த அமைப்புகளை நிறுவினாங்க. இதில் பிரார்த்தனை சபாத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து என்னென்னு சொன்னோம்னாக்கா இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பம்பாயில் 1867இல் நிறுவப்பட்ட அமைப்பு தான் வந்து பிரார்த்தனை சமாஜம். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக தோற்றுவிக்கப்பட்ட அமைப்பு. இதனை நிறுவனவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஆத்மராம் பாண்டுரங்கன். இதில் முக்கியமான உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா RC Bhandarkar, நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே, அந்த MG Ranade இருக்காங்களா, அதாவது நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே. இவங்க பார்த்தோம்னாக்கா இன்னும் 3 அமைப்பு நிறுவியிருக்காங்க. விதவை மறுமண சங்கம், புனே சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகம். விதவை மறுமண சங்கம் வந்து 1861, புனே சர்வஜனிக் சபா வந்து 1870, தக்கான கல்விக் கழகம் வந்து 1884. இது வந்து ஆண்டு ரொம்ப முக்கியமானது.